ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே ஐடிஐ, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ இந்த வேலைக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். லோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து South India multi state agriculture cooperative சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்திருக்கு. இதுக்கான ஹெட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வெள்ளூரில் தான் வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மொத்தமாக ஒரு மூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. Office assistant category, salesman category, supervisor கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு நாற்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா பர்மனன்ட் government job தான். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் யூஆருக்கு வந்து பாருங்கள் இருபத்தி மூணு வேகன்சி இருக்குது. ஓபிசிக்கு வந்து பார்த்தோன்னா பன்னெண்டு வேகன்சி இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆறு வேகன்சி, மூணு வேகன்சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் ஜான்வரி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஜென்ரல் you are இடபிள்யூஎஸ்ஆ இருந்தால் டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசினா வந்து பாருங்கள் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசிங்கிறத வந்து பார்த்தோன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே ஓபிசி கீழே வருவீங்க. இவங்கெல்லாம் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இருபதாயிரத்தி இரநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். சேல்ஸ்மேனுக்கு வந்து இருபத்தாறாயிரத்தி இரநூறுபா வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு வந்து இருபத்தி எட்டாயிரத்தி இரநூறுபா சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எடுத்தது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அதாவது ப்ரொபேஷன் பீரியட் வந்து இருக்கும். அது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரொபேஷன் பீரியடை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் இருக்கும். அந்த ஒன் இயருக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேனுக்கு வந்து அந்த ஒன் இயர் அப்போ உங்களுக்கு வந்து எயிட் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து தருவாங்க. சூப்பர்வைசருக்கு வந்து டென் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேனுக்கு வந்து பாருங்கள் டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், ஏதோ ஒரு டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பர்வைசருக்கு வந்து பாருங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டென்த்தாக இருக்கட்டும், நீங்கள் டுவெல்த்தாக இருக்கட்டும், இல்லை டிகிரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். நூறு மார்க் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அது வந்து பாருங்கள் general knowledge, mathematics, agriculture, sericulture, அதுக்கப்புறம் கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ப்ரொபேஷன் பீரியட் வந்து ஒன் இயர் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து பாருங்கள் இதில் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் வந்து பே பண்ணணும். You are general இடபிள்யூஎஸ்ஆ இருந்தால் ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைன் மோட்லேயும் பே பண்ணலாம், அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆஃப்லைனில் பே பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஐசிஐசிஐ பேங்க் வந்து நீங்கள் உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய பேங்க் வந்து நீங்கள் போய் ஸோ நீங்கள் கேஷ் டெபாசிட் சலான் ஒன்று வாங்கி அதில் வந்து பாருங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். அந்த சலானையுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நான் உங்களுக்கு லேட்டராக வந்து காமிக்கிறேன். எக்காரணத்துக்கு கொண்டு வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரிஜினல் ரிசிப்ட் தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் மூணு கேட்டகரிக்குமே வந்து பார்த்தோன்னா ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மேலேயும் கீழே வர்ற மாதிரி சைன் வந்து பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பெயர்லேருந்து உங்களோட date of birth, age, so age relaxation இருந்தால் அதை வந்து நீங்கள் கொடுங்க எஸ் நோங்கிறத, ஜெண்டர், அதுக்கப்புறம் ஃபாதர் நேம்லேருந்து உங்களோட அட்ரஸ்லேருந்து இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இது எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் கீழே வந்து பிளேஸ் டேட் வந்து போட்டுட்டு உங்களோட சிக்னேச்சர் வந்து கம்பல்சரியாக போடணும். அப்படி போடாமல் நீங்கள் வந்து இதை அனுப்புனீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகன்ட் சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போடணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களோட டென்த்தோட சர்டிஃபிகேட்லேருந்து டுவெல்த்தோட சர்டிஃபிகேட்லேருந்து, ஸோ நீங்கள் டிப்ளமோவோ இல்லை யூஜியோ அந்த மாதிரி எது முடிச்சிருக்கா அந்த அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா இப்போ நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே ஓபிசியில் வருவீங்க. ஸோ ஓபிசிங்கும் போது நீங்கள் ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் தான் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு வந்து நீங்கள் இதில் இது ஜெராக்ஸ் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தோன்னா ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ரீசெண்டாக எடுத்ததை ரெண்டு ஃபோட்டோ வந்து இதில் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்கம் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைனா தேவையில்ல. If available தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து வைக்கலாம், அப்படி இல்லைனா தேவையில்ல. ஸோ டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. Not for compulsory. So இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸாக வந்து கொடுப்பாங்க. அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருந்தால் முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் டென்த்து சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருபத்தி நாலு இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் உள்ள ஒரு எம்டி போஸ்டல் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கான ஸ்டாம்பை ஒட்டி அது மட்டும் இல்லாமல் உங்களோட அட்ரஸையும் வந்து அந்த கவரில் வந்து எழுதி அந்த கவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த கவர் எதுக்காக எம்டி கவர் வைக்கிறீங்கன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர் மூலியமாக தான் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க கால் லெட்ரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவரில் வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கான ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் எழுதி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இணைக்கிறீங்க பார்த்தா அதோட இந்த கவரையும் வச்சு மூணையும் வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் நீங்கள் போட்டு தான் வந்து ஸோ இங்கே மேலே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ் வெள்ளூர் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டுவெண்ட்டி நைன் ஸோ பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ நீங்கள் நேரடியாகவும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா போஸ்ட் வழியாகவும் சென்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனா கொரியர் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சிலபஸ் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.